அன்பிற்குரிய நேயர்களே, அன்பும் அகிலமும் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு நல்ல ஒரு எபிசோடாக இருக்கும் என்று கருதுகிறேன். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே நமக்கு இந்த மரங்களானது, இந்த பூங்காவில் இருக்கக்கூடிய மரங்களை பார்ப்பீர்களே ஆனால் மிகவும் ஒரு ரம்மியமான சூழ்நிலையாக இருக்கிறது. மரங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு ஆக்சிஜனை வெளிவிடுகிறது. அந்த ஆக்சிஜன் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. மேலும் இந்த மரங்கள் காற்று மாசுகளை உறிஞ்சி சுத்தமான காற்றை நமக்கு தருகின்றன. ஓசோன் படலத்தை பாதுகாக்கிறது. மனித வாழ்க்கையோடு இந்த மரங்கள் இரண்டர கலந்து உள்ளது. இன்னும் சொல்ல போனால் மரங்கள் இல்லையே மனிதன் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு மரங்கள் நமக்கு பயன்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. மரங்கள் இயற்கையினுடைய பொக்கிஷமாக இருக்கின்றன. மழை பெய்ய உதவுகிறது, மேகங்களை ஈர்த்து மழை பெய்ய உதவுகிறது. நிலத்தடி நீரை சேமித்து தருகிறது. மருந்து மூலிகைகளெல்லாம் தயாரிப்பதற்கு மரங்கள் பயன்படுகின்றன. இன்னும் சொல்லப்போனால் பறவைகள் சரணாலயமாக இருக்கிறது. தேனி, அணில், குரங்கு இவையெல்லாம் பாதுகாப்பாக இருப்பதற்கு வாழ்வாதாரமாக இருக்கிறது. ஒரு மரம் ஆயிரம் பயன் என்று சொல்லுகிறார்கள். அது முற்றிலும் உண்மை. ஆக மரம்தான் மனிதனுக்கு உரமாக இருக்கிறது. இந்த இடத்திலே நமது மறைந்த அன்பு சகோதரர் நடிகர் விவேக் அவர்கள் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய கனவை நனவாக்கும் போட்டு ஒரு கோடி மரங்கள் நடுவதற்கு அவர் குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டார். முப்பத்தி ஆறு லட்சம் மரங்கள் மட்டுமே அவருடைய வாழ்நாளிலே அவரால் நட முடிந்தது. அவர் இயற்கை காரணத்திலும் அவருடைய ரசிகர்கள் இன்றளவும் அந்த அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு அங்கங்கே மரங்களை நட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த மரங்கள் வந்து நமக்கு வந்து பெரும் பயனுடைகிறது. நம்மாழ்வார் ஐயா, இயற்கை விவசாய நம்மாழ்வார் ஐயா அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார், ஒவ்வொரு வீடும் பத்து மரங்களையாவது நட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நான் அதனால் இந்த இடத்தில் நான் சொல்ல சொல்வது என்னவென்றால், ஒவ்வொரு வீட்டிலும் இடம் இருக்கும் பட்சத்திலே ஒரு சிறிய மரக்கன்றையாவது நடுங்கள். அந்த மரங்கள் வளர்ந்து நமக்கு பயனுடையதாக இருக்கும். அவருடைய அப்துல் கலாம் ஐயருடைய விருப்பத்தை நிறைவேற்றலாம். இயற்கை வளங்களை கா காப்பாற்றலாம். இயற்கை வளங்களை காப்பாற்றினால் மட்டுமே மனிதன் வந்து ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். ஆகையினால் உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் பார்த்தீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டு கூடிய இந்த மரங்கள் எல்லாம் ஏதோ ஒரு புண்ணியவான் ஏதோ ஒரு காலத்திலே குறைந்து ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகள் இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அவர்கள் நட்டு சென்றிருக்கிறார்கள். மதிய வேளையிலே இந்த பூங்காவில் வந்து உள்ளே அமர்ந்தமே ஆனால் மிக அருமையாக ஏசி விட அருமையான ஒரு நிழலை எல்லாம் தந்து கொண்டிருக்கின்றன. மிக்க நன்றி.